Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டு மூலிகைகளை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் ஒன்று வந்து என்னென்னா சின்ன நெருஞ்சி அப்படின்ற ஒரு மூலிகை, அப்புறம் வந்து சிறுபீளை அப்படின்ற ஒரு மூலிகை. அந்த இரண்டு மூலிகைகளுடைய மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துட்டு அந்த மூலிகையை வச்சு நம்ம எப்படி உள் உணவாக நம்ம எடுத்துக்கிறது, என்னென்ன பொருட்களை சேர்த்து நம்ம உள் உணவாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புல எந்த மாதிரி நோய்கள் தீரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இது ஒரு அற்புதமான மூலிகைங்க. வாங்க நம்ம போயிட்டு அந்த மூலிகையில பறிச்சுட்டு வரலாம். வாங்க போவோம். இப்போ பாருங்க, நம்ம இந்த சிறுபீளை மூலிகை கிட்ட நம்ம வந்துட்டோம். இந்த சிறுபீளை மூலிகை அப்படிங்கிறது வந்து நம்ம பொங்கல் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழர்களுடைய பாரம்பரிய பொங்கல் திருநாளான மாட்டுப் பொங்கல் விவசாயிகளையும் முன்னிட்டு வைக்கக்கூடிய அந்த பொங்கல் திருநாளை கொண்டாடக்கூடிய பொங்கல் அன்று இந்த முதல் நாளில் இந்த சிறுபீளை மூலிகையும் மாவிலை, வேப்பிலை, தும்பை இலை இதெல்லாம் சேர்த்து வீட்டில் கட்டுவாங்க. முன்னோர்கள்லாம் வந்து இதை சயின்ஸ் ரீதியாக இதில் இருக்கிற காற்று நல்லா நம்மளுடைய மனிதனுடைய சுவாசத்திற்கும் நம்ம உடலுக்கும் தேவையான தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க இது. அதனால தான் இதை முன்னோர்களும் சித்தர்களும் பயன்படுத்தி வந்திருக்காங்க. இப்போ வாங்க நம்ம இந்த சிறுபிலையை பறிச்சுக்கலாம். முன்னாடி சங்க காலத்திலிருந்தே வந்து முனிவர்களும் சித்தர்களும் கையில் ஒரு கூஜா வச்சுருப்பாங்க. அந்த கூஜாக்குள்ளே தண்ணீர் இருக்கும். அந்த தண்ணீரில் இந்த மாதிரி மூலிகைகளை போட்டு தான் மக்களுக்கு கொடுப்பாங்க. அது ஒரு அற்புதமான இந்த மூலிகைங்க இது. இப்போ நம்ம வேர் முதல் கொண்டு எல்லாமே எடுத்துக்கலாம். வேரில் தான் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. வேரோட சேர்த்து நம்ம எடுத்துக்குவோம். இப்படி எடுத்துக்குவோம். வாங்க போயிட்டு நம்ம நெருஞ்சில பறிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த சின்ன நெருஞ்சில் கிட்ட வந்துட்டோம். அந்த நெருஞ்சிலுடைய பூக்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க அந்த செடி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதான் வந்து நெருஞ்சிலோட செடிகள். இந்த இருக்கு பாருங்க. இந்த பூ வந்து இந்த மாதிரி இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த பூ. இந்த இருக்கு பாருங்க காய். இந்த நெருஞ்சில் காய்கள் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த இலைகள் வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த நெருஞ்சிலோட சேர்ந்து இந்த கொடிகள், இந்த பூ, இந்த இலை எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். தேவையான அளவு எடுத்துக்குவோம். இது ஃபுல்லாக அந்த மலை ஃபுல்லாக அந்த கிராமங்கள் ஃபுல்லாக அந்த செடிகள் அதிகமாக இருக்குங்க. நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு போய்க்குவோம். இந்த கீரைகளை நம்ம பொரிச்சும் சாப்பிட்லாம். அந்த கீரைகளை வந்து வீட்டில் பொரிச்சும் சூப்பராக இருக்கும். அந்த பொரிச்சு சாப்பிடும்போது முருங்கைக்கீரை கூட சேர்த்து இதையும் பொரித்து சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். வாங்க இப்போ போயிட்டு நம்ம எப்படி இதை வந்து கசாயம் வச்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க போவோம்.
பாருங்க, நம்ம இந்த நெரிஞ்சிலோட இலைகள், அந்த பூ, அந்த நெரிஞ்சில் காய்கள் எல்லாமே நம்ம எடுத்து கஷாயம் வைக்கிறதுக்காக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், போதுமான அளவு நம்ம எடுத்துக்கலாம். மீதம் இருக்கிறத நம்ம இந்த நெரிஞ்சில்களை, மீதம் இருக்கிற நெரிஞ்சில்களை நம்ம நிழலில் உணர்த்தி அதை பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். பவுடரை பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு 2 டம்ளரில் ஒரு ஸ்பூன் போட்டு அதை ஒரு டம்ளராக வற்ற வச்சு அந்த சூரணத்தை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த சிறுபீளையோட பூக்களை பாருங்கவே எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது இந்த சிறுநீரகத்தில் இருக்கிற கற்கள் மாதிரியே இதனுடைய அந்த பூக்களுடைய அமைப்பு இருக்கும். அதனால தான் அந்த சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து இந்த பூக்களுக்கு இருக்குன்னு சொல்லி சித்தர்களும் முனிவர்களும் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பூக்கள் வந்து அந்த கற்கள் வந்து எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்த பூக்கள் வந்து இருக்கும். நம்ம இதை ஃபுல்லாக நம்ம உருவிக்கலாம், உருவி எடுத்துக்கலாம். இந்த தண்டுகளுமே நம்ம போட்டுக்கலாம். மீதம் இருக்கிறத வந்து நம்ம தேவையானதை எடுத்துட்டு மீதம் இருக்கிறத நம்ம வந்து நிழலில் உணர்த்தி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த சிறுபீளை பூ கூட சேர்ந்து இந்த தண்டுகளையும் எடுத்துக்கிறணும். அது கூட இந்த வேர் தான் மெயினானது. நம்ம இந்த வேரை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு இவ்வளோண்டு வேர் போட்டால் போதும். நம்ம கிராமத்தில் நிறைய இருக்கிறதுனால நம்ம நிறையா போடுறோம். நீங்கள் இல்லாதப்ப இதை எடுத்து கொண்டு போய் நிழலில் உணர்த்தி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு நபர் குடிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு 3 டைம் குடித்தாலும் இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை ஒரு டம்ளர் குடிச்சிக்கலாம். இந்த அளவு வேர் போடணும் கண்டிப்பாக. வேர் கண்டிப்பாக அதில் தான் மருத்துவ குணங்கள் இந்த வேரில் தான் அதிகமாக இருக்குது. இதை போட்டுக்கலாம். நம்ம இவ்வளோ வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இந்தளவு நெரிஞ்சிலும் இந்தளவு வந்து சிறுபீளையோடைய பூக்களையும் இலைகளையும் தண்டுகளையும் வேரையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ போயிட்டு நம்ம இதை வந்து எப்படி நம்ம கஷாயம் வைக்கலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். வாங்க போவோம். எடுத்து வச்ச நெரிஞ்சில் கீரை தேவையான அளவு, சிறுபீளையோட இந்த மூலிகை வந்து தேவையான அளவு, மஞ்சள் பொடி, இஞ்சி 1.5 ஸ்பூன், சின்ன ஜீரகம் 1.5 ஸ்பூன் பெரிய ஜீரகம், லெமன், அப்புறம் ஒரு 5 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 7 வெங்காயம், லோண்டு பட்டை ஒரு 8 மிளகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். வாங்க போயிட்டு நம்ம கீரையை க்ளீன் பண்ணி வந்துக்கலாம். வாங்க நம்ம இந்த மூலிகையை க்ளீன் பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம அலசி எடுத்துட்டோம். வாங்க போவோம்.
நம்ம இந்த இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதை நச்சு கொண்டு போய்க்கிறோம் அம்மியில். இப்போ இந்த அளவுக்கு நச்சுக்கிட்டாச்சு. நம்ம எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு போயிட்டு அடுப்பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயை வச்சுக்கலாம். இப்போ அந்த சோம்பு, சின்ன ஜீரகம், மிளகு, பட்டை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு வெந்தயமும் சேர்ந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக இதை வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துக்கலாம் கொஞ்ச நேரம். பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த பொருட்கள் வந்து வறுத்தா போதும். நம்ம இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே 2 சொம்பு தண்ணி அளவுக்கு ஊற்றிக்குவோம். இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இந்த விழுதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூலிகைகளையும் நம்ம நெரிஞ்சிலும் சிறுபிலையும் உள்ளே அள்ளி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு ஒரு செம்பு தண்ணியாக வத்தட்டும். இப்போ ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூளும் இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வேகட்டும். இதில் இருக்கிற இந்த மூலிகையில் இருக்கிற சத்துக்கெல்லாம் இந்த தண்ணியில் நல்லா இறங்கட்டும். சிறுநீரக கற்கள் நம்ம உடம்புல வந்துருச்சுன்னா அதோட வலி வந்து பயங்கரமான வலியாக இருக்கும். பிரசவ வலியை விட மோசமான வலியாக இருக்கும், தாங்கவே முடியாது. அதனால் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க. போயிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும் இந்த கற்களை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இந்த மூலிகையை நீங்கள் 48 நாள் தொடர்ந்து 3 வேளை இந்த மாதிரி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு 2 வாரத்திலேயே அந்த வலியெல்லாம் குறைஞ்சி அந்த கல் வந்து நல்லாவே கரைஞ்சி யூரின் வழியாக வெளியில் போயிடும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு கல்லே இருக்காது சிறுநீரகத்தில். அப்புறம் திருப்பி மறுபடியுமே கல் வராது. நீங்கள் அந்த உணவு பழக்கங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கல்லே வராதுங்க. அந்த வலியும் குறைஞ்சி நீங்கள் நார்மலாக ஆயிடுவீங்க. சிறுநீரகங்களும் சூப்பராக செயல்பட ஆரம்பிச்சிரும். இது அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதை இப்போ பாருங்கள், நம்ம மூலிகை கஷாயம் நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம், இப்போ எவ்வளோ தண்ணியாகி வற்றி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வத்தின பிறகு நம்ம இறக்கிக்கலாம். இறக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம இந்த கஷாயத்தை குடிக்கலாம்.
நம்ம இப்போ இந்த தண்ணியை இதில் இருத்து இதில் கொஞ்சம் ஊற்றி வைப்போம், ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த டம்ளரில் ஊற்றிக்கலாம். ஆறிடுச்சு நல்லா. இதில் உப்பு வந்து சேர்க்க மாட்டாங்க. சப்போஸ் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் ஒரு கல், சின்ன கல் ஒரு கல் போட்டுக்கோங்க. நம்ம இந்த அரை எலுமிச்சம்பழம் இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். போதும், இந்த அளவு போதும். இன்னொரு டைம் குடிக்கிறப்ப நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கஷாயத்தை வந்து நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை குடிச்சிட்டு நம்ம ஒரு மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா ஒரு 48 நாள் இது மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டோம்னா எப்பேற்பட்ட கல்லாக இருந்தாலும் கரைஞ்சிருமுங்க. அப்புறம் நம்ம ப்ரெஷரு சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றாங்கல்ல, அவங்களுக்கு கல் வந்து அதிகமாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கிட்னிலையுமே பிரச்சனை வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த மாத்திரைகளை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க வந்து இந்த கஷாயத்தையும் நீங்கள் கூட சேர்த்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த கிட்னியில் வர்ற பிரச்சனை எதுவுமே வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு நல்லா இருக்குங்க. நம்ம ஆட்டுக்கால் சூப்பு மாதிரி அந்த டேஸ்ட்டுக்கு இருக்கும், சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் எல்லாருமே குடித்து வாழ்க்கையில் ஒரு நோய் இல்லாத வாழ்க்கையே வாழலாம். அது கிடைக்கிறப்ப எடுத்து வீட்டில் போயிட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மூலிகை பற்றின இந்த சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆலில் வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.